Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி பச்சை பட்டாணி கோஸ் வச்சு சூப்பரான ஒரு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ கோஸ் எடுத்திருக்கேன். அது வந்து இந்த மாதிரி மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் கட் பண்ணுவோம், அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் பெரிய சைஸில் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. அது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வந்து ஓமம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட நம்ம அரைச்சி தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் வரைக்கும் தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து நார்மலாக நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூள், அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட 100 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி இல்லைன்னா நீங்கள் காஞ்ச பச்சை பட்டாணியை கூட தண்ணியில் ஊற வச்சுட்டு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இது இப்போ பச்சை பட்டாணி சேர்க்கறதுனால சீக்கிரமாக வெந்துடும். காஞ்ச பட்டாணி சேர்க்குறதா இருந்தால் தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த பச்சை பட்டாணி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து பட்டாணி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த கிரேவியும் நல்லா திக்காக இருக்குது. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த கோஸ் சேர்த்துக்கலாம். கோஸ் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த மசாலாவிலே இந்த கோஸ் வந்து நல்லா கலந்து விடுங்க. கோஸ் லைட்டாக தண்ணி விடும். அந்த தண்ணியோட இந்த மசாலாவோட சேர்த்து இந்த கோஸ் நல்லா வெந்துடும். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. அந்த 10 நிமிஷம் மூடி வச்சாவே கோஸ் நல்லா வெந்துடும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். கோஸ் நல்லா வெந்திருக்கு. அந்த மசாலாவிலே இந்த கோஸ் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நல்லா உதிரி உதிராக சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். எப்போவும் தேங்காய் பருப்பு போட்டு செய்யாமல் ஒரு முறை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட்டாணி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து சைட் டிஷ்ஷாக சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நீங்கள் சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.